இறையமுதம் நேயர்களுக்கு வணக்கம். உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி, லக்னம் மிதுன லக்னம். இன்றைய தினத்திற்கான திதி சஷ்டி இரவு எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சப்தமி வருகின்றது. நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து மணி வரையிலும், மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும், மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும், இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும். யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும், இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும். இன்று யோகம் மரண யோகம் இருக்கின்றது. அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு அமிர்த யோகம் வருகின்றது. இது காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை இருக்கின்றது. அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது. கரணன் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரையிலும். இன்றைய தினத்துக்கான சூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு காலை ஆறு மணி பனிரெண்டு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் இருக்கின்றது. அதற்கு பின்பு மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்றது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இறையமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.